65வது திருப்பாடல். அருணகிரிநாத சுவாமிகள் முருகனிடத்திலே வைக்கக்கூடிய பிரார்த்தனை. அது என்ன பிரார்த்தனை? வெட்டுங்கடாமிசை தோன்றும் வெங்கூற்றன் விடுங்கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். இதுதான் பிரார்த்தனை. அந்த எருமையின் மீது வரக்கூடிய யமன் பாசக்கயிற்றினால் கட்டும் பொழுது முருகப்பெருமானே நீ வந்து என்னை விடுவிக்க வேண்டும். 64வது பாடலில் மிக வேகமாக வாராது அகல் அந்தகா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பயமுறுத்தினார் யமனை. எதனால்? முருகன் இருப்பதால். பட்டிக்கடாவில் வரும் அந்தகா உனை பாரறிய வெட்டி புறங்கண்டலாது விடேன் என்று பேசினார். இப்பொழுது முருகனிடத்திலே, முருகா, நான் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறேன், நீ என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அவன் தாளில் விழுந்து சரணாகதி அடைகிறார். வெட்டுங்கடாமிசை தோன்றும் வெங்கூற்றன் விடுங்கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். கடா என்பது ஆண் எருமை, கூற்றுவனுடைய நிறம் கருமை, அவனுடைய வாகனமாகிற எருமையும் கருமை. சக்தி வாளால் வெட்டுதற்கு உரிய கடா என்பதை வெட்டுங்கடா என்று பேசுகிறார். வெட்டுங்கடாமிசை தோன்றும் வெங்கூற்றன் மிக மிக மோசமான.